Cube Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். இது தேர்தல் திருவிழா 2024 நிகழ்ச்சி. தமிழ்நாட்டில் சிவகங்கை பாராளுமன்ற தொகுதி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு முக்கியமான தொகுதியாக வந்து பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா இங்கு ஒரு பாரம்பரியமான ஒரு தொகுதியாக வந்து காங்கிரஸுக்கு வந்து இருக்குது. ஏன் காங்கிரஸுக்கு இந்த தொகுதி ஒரு பாரம்பரியமாக இருக்குது அப்படின்னா, முன்னாள் மத்திய அமைச்சர் p chidambaram அவர்கள் கிட்டத்தட்ட 7 முறை இந்த தொகுதியில் வந்து வெற்றி பெற்றிருக்கிறார். அதற்கு அடுத்ததாக அவருடைய மகன் karti chidambaram அவர்கள் 2019ஆம் ஆண்டு வெற்றி பெற்றிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் 1999ஆம் ஆண்டு தேர்தலில் சுதர்சன நாச்சியப்பன் அவர்கள் வந்து வெற்றி பெற்றிருக்கிறார். அதற்கு முன்பாக ஒரு காங்கிரஸை சேர்ந்த ஒரு நபர் வந்து வெற்றி பெற்றிருக்கிறார். ஸோ தொடர்ந்து காங்கிரஸ் கட்சி வந்து பார்த்தீங்கன்னா சிவகங்கை தொகுதியை பொறுத்த வரைக்கும் மாநிலத்தில் வந்து அதிமுக கூட்டணியில் இருந்தாலும் சரி, திமுக கூட்டணியில் இருந்தாலும் சரி, எங்களுக்கு வந்து சிவகங்கையை ஒதுக்கிடுங்க, நாங்கள் சிவகங்கையில் நிற்கிறோம், எங்களுக்கு நாங்கள் ஓட் பேங்க் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து கேட்பதன் காரணமாகவே திமுக கூட்டணியாக இருந்தாலும் சரி, அதிமுக கூட்டணியாக இருந்தாலும் சரி, அங்கே காங்கிரஸ் இருந்துச்சு அப்படின்னா அந்த தொகுதி வழக்கமாகவே காங்கிரஸுக்கு வந்து ஒதுக்கப்பட்டு விடுகிறது. காங்கிரசின் கோட்டையாக சிவகங்கை தொகுதி விளங்கி கொண்டிருக்கு. ஆனால் அதே சமயம் இந்த முறை காங்கிரஸுக்கு சீட்டு கொடுக்காதீங்க, ஏங்க சீட்டு விட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க, எப்போ பார்த்தாலும் கூட்டணியாக தான் நிற்கணுமா, எப்போ பார்த்தாலும் சிவகங்கை பார்லிமெண்ட் தொகுதியில் வந்து கை சின்னமே தான் நிற்கணுமா, ஏன் உதயசூரியன்லாம் நிற்கவே கூடாதா, நம்ம கட்சியில் என்ன ஆளா இல்லை, எவ்வளோ தொண்டர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிவகங்கை தொகுதியில் எம்பி ஆகி பார்லிமெண்ட்டுக்கு போகணும்னு எவ்வளோ பேர் விருப்பப்படுறாங்க, ஆசைப்படுறாங்க, ஏன் நீங்கள் அவங்களுக்குலாம் ஒரு வாய்ப்பு தரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரீசெண்டாக நடந்த சிவகங்கை பாராளுமன்ற தொகுதி ஆய்வுக் கூட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் அவரிடம் லோக்கலில் இருக்கக்கூடிய உள்ளூர் உடன்பிறப்புகள் எல்லாமே வந்து சொல்லியிருக்காங்க, தயவுசெய்து இந்த முறை வந்து காங்கிரஸுக்கு வந்து ஒதுக்காதீங்க, காங்கிரஸுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் நம்ம தான் போய் அவங்களுக்கு வேலை செய்ய வேண்டியதாக இருக்குது, அவங்கள 10ல் ஒரு 4 பேர் தான் நம்ம கூட வர்றாங்க, ஆனால் அதன் பிறகு ஜெயிச்சதுக்கு பிறகு நம்மளை கண்டுக்க கூட மாட்டேங்கிறாங்க, அதிகபட்சம் சும்மா அங்கங்கே பார்த்தா ஒரு வணக்கம் சொல்கிறாங்களே தவிர வேறு எதுவுமே செஞ்சு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, என்னதாங்க நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளூர் உடன்பிறப்புகள் எல்லாமே வந்து உதயநிதி ஸ்டாலின் அவரிடம் வந்து போய் கொட்டி தீர்த்திருக்காங்க. இது எல்லாமே தாண்டி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கட்சி நிர்வாகியிடம் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தயவு செய்து தொகுதியில் நல்லா வேலை செய்யுங்க, தலைமை வந்து யார் நிறுத்ததோ அவங்களுக்காக கட்டுப்பட்டு நீங்கள் அவங்களுக்காக போய் வேலை செய்யணும் அப்படின்னு சொல்ல உடனே உடன்பிறப்புகள் எல்லாருமே இந்த முறையை நமக்கு வந்து கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற ரீதியில் வந்து போயிருக்காங்க. ஆனால் இதையெல்லாமே தாண்டி திமுகவில் வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட துணை செயலாளர் இருக்கக்கூடிய சேங்கை மாறன் அவர்களும் திரைப்பட இயக்குனரும் திராவிட ஆதரவாளருமான karu palaniappan அவர்கள் இங்கு போட்டியிட வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது வந்து சொல்லப்படுது. உண்மையாகவே karu palaniappan அவர்களுக்கு வந்து எம்பி ஆகணும்னு ஆசை இருக்கா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் இருந்தாலும் இருக்கலாம். ஏன் அப்படின்னா தொடர்ந்து பல திராவிட இயக்கங்களுடைய கூட்டங்களில் வந்து பேசிட்டு வர்றாரு. திமுக மேடைகளிலே கூட நிறைய விஷயங்களை திராவிட சிந்தனைகளை வந்து பேசிட்டு வரக்கூடியவர் திரைப்பட இயக்குனர் மற்றும் நடிகர் திரு karu palaniappan அவர்கள். ஸோ சிறந்த ஒரு பேச்சாளர். ஸோ திராவிட கருத்தியில் டெல்லியில் போய் இவர் பேசினா நிச்சயமாக திமுகவுக்கு ஒரு வலு சேர்க்கும் விதமாக அமையும் அப்படின்னு சொல்லிட்டு சிலர் வந்து நினைக்கிறாங்க. ஆனால் இதெல்லாமே தாண்டி திமுக தலைமை என்ன முடிவெடுக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். karu palaniappan அவர்கள் சிவகங்கை தொகுதியில் வந்து வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு திமுக சார்பில் உதயசூரியன் சின்னத்தில் வந்து நிறுத்தப்பட்டார் அப்படின்னா இந்த தொகுதி ஒரு நட்சத்திர தொகுதியாக மாறும்.
நிச்சயமாக ஒரு போட்டி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஏன் அப்படின்னா ஆப்பனண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சிவகங்கை தொகுதியை வந்து தொடர்ந்து போட்டிக்கிட்டு வந்துகிட்டே இருக்கிறாரு எச் ராஜா அவர்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த தொகுதியில் எப்படியாவது ஜெயிச்சிடணும்னு சொல்லிட்டு ரொம்பவே இது பண்ணிட்டு முட்டி மோதி என்னென்னமோ பண்ணார். கடைசியில் 2021 சட்டமன்ற தேர்தலில் காரைக்குடி தொகுதியில் போய் கூட நின்னார். ஆனால் எச் ராஜாவால் அந்த தொகுதியில் ஜெயிக்கவே முடியல. சிவகங்கை பார்லிமெண்ட்லையும் ஜெயிக்கவே முடியல. ஸோ லட்சக்கணக்கான ஓட்டு வித்தியாசத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிக்கிறவங்க எடுத்துகிட்டு போயிட்டே இருக்காங்க. சில ரொம்பவே அப்செட்டான எச் ராஜா அவர்கள் இனிமேல் நான் தேர்தலில் போட்டியிட போகிறதில்ல அப்படிங்கிறது அறிவிச்சிருக்கிறாரு. ஆனால் இதையெல்லாமே தாண்டி எச் ராஜாவுக்கு பதில் யார் அங்கே வேட்பாளர் நிறுத்த போகுது அப்படிங்கிற ரேஸில் பாஜகவும் வந்து இருக்காங்க. அப்படி இருக்கும்போது பாஜகவிலையும் வந்து பார்த்தீங்கன்னா பலர் வந்து முட்டி மோதுறாங்க, எப்படியாவது சிவகங்கையில நம்ம வாங்கி நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். சிவகங்கை பாராளுமன்ற தொகுதியில் 6 சட்டசபை தொகுதிகள் வருது. இதில் திருமயம், ஆலங்குடி ஆகிய சட்டசபை தொகுதிகள் புதுக்கோட்டை மாவட்டத்திலும், காரைக்குடி, மானாமதுரை, சிவகங்கை, திருப்பத்தூர் ஆகிய சட்டமன்ற தொகுதிகள் சிவகங்கை மாவட்டத்திலேயே வந்து வருது. இந்த 6 சட்டமன்ற தொகுதிகளில் சிவகங்கை சட்டமன்ற தொகுதி மட்டும் அதிமுக கைவசம் இருக்குது. தற்போது சிவகங்கை மாவட்ட செயலாளர் இருக்கக்கூடிய PR Senthilnathan அவர்கள் எம்எல்ஏவாக இருக்கிறார். மீதி திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதியில் வந்து தற்போது அமைச்சராக இருக்கக்கூடிய KR Periyakaruppan அவர்களும், ஆலங்குடி தொகுதியில் தற்போது சுற்றுச்சூழல் துறை அமைச்சராக இருக்கக்கூடிய மெய்யநாதன் அவர்களும், திருமயம் சட்டமன்ற தொகுதியில் தற்போது சட்டத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ரகுபதி அவர்களும் வந்து வர்றாங்க. அப்போ சிவகங்கை பார்லிமெண்ட் தொகுதியை பொறுத்தவரைக்கும் கிட்டத்தட்ட 3 மினிஸ்டரோட கண்ட்ரோலில் இந்த பார்லிமெண்ட் தொகுதி வருது. ஸோ நிச்சயமாக வந்து பலத்த போட்டி வந்து இருக்கும். ஸோ அதன் காரணமாக வந்து திமுகவினுடைய உடன்பிறப்புகள் எல்லாருமே வந்து எங்க 3 அமைச்சர்கள் இருக்காங்க, 1க்கு 3 பேர் இருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது தொகுதியை வந்து நம்ம வாங்கி ஜெயிக்கிறதாங்க சரியாக இருக்க முடியும், நம்ம அங்கே ஒரு வெயிட்டை காட்டணுங்க. அதாவது 1967 மற்றும் 1971 ஆகிய நாடாளுமன்ற தேர்தலில் தாங்க தா கிருஷ்ணன் அப்படிங்கிற திமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் வந்து நின்னாரு. அந்த 2 முறையும் வந்து ஜெயிச்சாரு. ஆனால் அதன் பிறகு தொடர்ந்து அதிமுக ஜெயிச்சது. அதன் பிறகு தொடர்ந்து காங்கிரஸே இந்த தொகுதியை வந்து கையில் வச்சுட்டு இருக்கு. என்னதாங்க நடக்குது? நம்ம கட்சிக்கும் ஒரு புது ரத்தம் வந்து சிவகங்கையில் வந்து பாய்ச்ச வேணாமா, யாராவது ஒரு இளைஞர்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுப்போமே அப்படிங்கிற ரீதியிலையும் திமுக இளைஞரணியினர் வந்து திமுக தலைமையை வந்து நாடி வராங்க. ஸோ அந்த விதத்தில் karu palaniappan அவருடைய பேரும் வந்து அடிபடுது. அந்த விதத்தில் சேங்கை மாறன் அவருடைய பேரும் அடிபடுது. ஆனால் தற்போது எம்பியாக இருக்கக்கூடிய karti chidambaram அவர்கள் மீண்டும் நான் சிவகங்கையில் போட்டியிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஊடகங்கள் வந்து சொல்லிட்டு வராரு. ஆனால் இதையெல்லாமே தாண்டி அங்கே லோக்கலில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளூர் காங்கிரஸ்காரர்களே வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு எதிராக வந்து போர்க்கொடி தூக்கியிருக்காங்க. குறிப்பாக முன்னாள் மத்திய அமைச்சர் திரு EM Sudarshana Natchiappan, முன்னாள் MLA KR Ramasamy, இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கார்த்தி ப சிதம்பரத்துக்கு வந்து சீட்டு கூடக்கூடாது, அவர் வந்து இந்தியாவிலேயே மோடிக்கு நிகரான தலைவர் யாருமே கிடையாது, அதாவது காங்கிரஸ் தலைமையில் வந்து பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தியோடைய தலைமையை வந்து யாருமே விரும்பலை அப்படிங்கிறதுலாம் வந்து குற்றச்சாட்டை முன் வச்சார். ஸோ இதெல்லாமே வந்து ரொம்ப மோசமானது, எப்படி தலைமைக்கு எதிராக வந்து இவர் வந்து பேசலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு டைம் குஜராத் எலெக்ஷன் ரிசல்ட்டு இது மாதிரி வந்திருந்த போது வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஏதாவது ஒரு நல்ல நெட்ஃப்ளிக்ஸ் படத்தில் இருந்தால் கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ணுங்களேன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து சொல்லியிருந்தார். இதெல்லாம் என்னங்க கணக்கு அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து குமரி இருக்காங்க. ஸோ இதன் காரணமாக வந்து லோக்கலில் சிவகங்கை மாவட்டத்தில் வந்து karti chidambaram அவர்களுக்கு சீட்டு கொடுக்கக்கூடாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு அவரை எதிர்த்து தீர்மானமாக வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கு. ஸோ இப்படி உள்ளூர் காங்கிரஸ்காரர்களும் கதர் சட்டை தொண்டர்களும் வந்து அடிச்சுக்கிட்டு கிடக்குறாங்க. ஸோ இது எல்லாமே பார்த்த மாநில காங்கிரஸ் தலைமை வந்து என்ன முடிவு எடுக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தா டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா மாநில காங்கிரஸ் தலைவராக இருந்த KS அழகிரி அவர்களை வந்து மாற்றிவிட்டு தமிழ்நாடு சட்டமன்ற காங்கிரஸ் கட்சி தலைவராக இருந்த செல்வ பெருந்தகை அவர்களை வந்து இப்போ வந்து நியமிச்சிருக்காங்க டெல்லி காங்கிரஸ் தலைமை. ஸோ இதெல்லாமே பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் மாநில தலைவராக நம்ம எப்படியாவது வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி ப சிதம்பரம் அவர்கள் எல்லா ஊடகத்திலையும் சொல்லிகிட்டே இருந்தார். என்ன வந்து காங்கிரஸ் தலைவராக மாநில தலைவராக தமிழ்நாட்டுக்கு போட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக நான் வேற மாதிரி நான் செயலாற்றுவாங்க, வேற மாதிரி கட்சியை வளர்த்து கொண்டு போவாங்க அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு இருந்தார். ஆனால் அவருடைய ஆசையில மண்ணள்ளி போடும் விதமாக தற்போது செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய மாநில தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். ஸோ என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ ஒருவேளை இப்போ காங்கிரஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திமுக தரப்புலேருந்து அதிகபட்சம் 7லேருந்து ஒரு 8 சீட்டுக்குள்ளே தாங்க. அதாவது 7 சீட்டு தமிழ்நாட்டில் அப்படின்னா 1 புதுச்சேரியாக இருக்கும், இல்லை 6 சீட்டு தமிழ்நாட்டில் அப்படின்னா 1 வந்து புதுச்சேரியாக இருக்கும். மொத்தம் 7 இல்லைனா 8 இந்த எண்ணிக்கையில் தாங்க உங்களுக்கு சீட்டு கொடுக்க போகிறோம் அப்படிங்கிற ரீதியிலையும் வந்து தகவல் வந்துட்டுருக்கு. ஸோ இதையெல்லாமே பார்க்கும்போது சிவகங்கையை இந்த முறை காங்கிரஸ் விட்டு தரக்கூடாது அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்குது. ஆனால் அதே சமயம் திமுக வந்து விடாப்பிடியாக இருக்குது. எப்படிங்க இத்தனை முறையை நீங்கள் விட்டு கொடுத்துட்டீங்க, நம்ம கட்சிக்காரங்களாம் எவ்வளோ பேர் வாய்ப்பு கேட்டு க்யூவில் நிற்கிறாங்க, ஸோ அவங்களுக்குலாம் ஒரு வாய்ப்பை கொடுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்குறதுலேயே ஒரு நியாயம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க உள்ளூர் திமுக உடன்பிறப்புகள். அதிமுக பாஜக கூட்டணி இருந்துச்சு அப்படின்னா தைரியமாக பாஜக அங்கே வந்து களமிறங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிவகங்கையை குறி வச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் இது எல்லாமே தாண்டி இப்போ அதிமுகவும் பாஜகவும் தனித்தனியாக நிற்கிறதுனால அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சர் கோகுலா இந்திரா அவர்கள் இந்த தொகுதியில் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற ரீதியில் தகவல் வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் முன்னாள் அமைச்சர் ஜி பாஸ்கரன் அவர்கள் கூட இந்த தொகுதியை கேட்டு காய் நகர்த்தி வருவதாக ஒரு கூடுதல் தகவல். அதே சமயம் கார்த்தி சிதம்பரத்துக்கிட்ட இப்போ ரீசெண்டாக ஒரு சேனல் வந்து போய் பேட்டி எடுத்தாங்க. அதில் வந்து அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, தொகுதிக்கு ஒரு வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6 சட்டமன்ற தொகுதி இருக்குது, ஆனால் 5 கோடி ரூபாய் தாங்க எம்பியோட நிதி இருக்குது, நான் முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்துக்குமே வந்து சமமாக தான் பிரித்து கொடுத்து செஞ்சுட்டு இருக்கேன் அப்படிங்கிறதுல வந்து சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இடையில 2 வருஷம் கொரோனா சிவியராக இருந்தப்போ வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து எம்பி நிதியை வந்து 2 வருஷம் நிறுத்திட்டாங்க. இது ரொம்பவே 2 வருஷம் என்னால் எதுவுமே பெருசாக பண்ண முடியல. ஆனால் இருந்தாலும் தொகுதி மக்கள் யார் வந்து கேட்டாலும் சரி உடனே என்னுடைய லெட்டர் பேரில் வந்து பார்த்தீங்கன்னா பரிந்துரை கடிதம் வந்து அவங்களுக்காக நான் எழுதி கொடுத்துக்கிட்டே தான் இருக்கேன். இதில் எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை, கட்சி சாராமல் எல்லாத்துக்குமே நான் செஞ்சுருக்கேன். ஸோ மீண்டும் நான் மக்களை போய் சந்திப்பேன், நான் செஞ்ச விஷயங்கள் குறிப்பிட்டு நிறைய விஷயங்கள் பேசுவேன் அப்படின்னு சொல்லி கார்த்தி ப சிதம்பரம் அவர்கள் சொல்கிறாரு. ஆனால் தொகுதி மக்களுடைய கோரிக்கை என்னவா இருக்குது அப்படின்னா, சிவகங்கை தொகுதியில் ஜெயிச்சு ப சிதம்பரம் அவர்கள் நிறைய முறை சென்ட்ரலில் வந்து மத்திய அமைச்சர் ஆனார். ஆனால் தொகுதிக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக எந்த வளர்ச்சியை கொண்டு வந்தார் அப்படிங்கிற கேள்வியை வந்து உள்ளூர் மக்கள் வந்து எழுப்புறாங்க. அது மட்டும் இல்லாமல் தொழில் வளர்ச்சியை வந்து இங்கே கொண்டு வாங்க, எல்லோருமே இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாருமே வந்து பெங்களூர், ஹைதராபாத், சென்னை அப்படின்னு சொல்லிட்டு பெரிய நகரங்களுக்கு வந்து போகிறாங்க. அப்புறம் அருகில் இருக்கக்கூடிய திருச்சி, அப்புறம் கோயம்புத்தூர், இது மாதிரி பகுதிகளுக்கு வந்து போய் வேலை செய்கிறாங்க. இந்த பகுதியிலே ஒரு தொழிற்சாலைகள், அப்புறம் தொழில் வளர்ச்சிக்கு உண்டான திட்டங்களை வந்து கொண்டு வந்தாங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த பகுதி இளைஞர்களுக்கு வந்து ஒரு வேலைவாய்ப்பை ஏற்படுத்தும் விதமாக இங்குள்ள மக்களின் வாழ்வாதாரம் வந்து உயரும் விதமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் அப்பகுதி மக்களுடைய கோரிக்கையாகவும் இருக்குது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம், அடுத்து வந்து சிவகங்கை தொகுதியை ஆளப்போவது யார், யார் ஜெயிப்பாங்க, ஸோ அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.